நம்ம lokesh kanagaraj கூலி திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா எந்த திரைப்படம் பண்ண போறாரு பண்ண போறாருன்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கைதி பாகம் இரண்டு தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் லோக்கியுமே வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல அப்டேட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அண்ட் அப்படி இருக்கும்போது கைதி பாகம் இரண்டு ஆரம்பிச்சாலும் நம்ம லோக்கியும் ஒரு பக்கம் வந்துட்டு ஹீரோவா அறிமுகமாகிறாரு அப்படின்ற தகவல் வெளியாச்சுல்ல. ஒரு இயக்குனரோட வந்து கூட்டணி அமைச்சிருக்காரு ஹீரோவா நம்ம lokesh kanagaraj அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறதுக்கும் ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. ஏன்னா lokesh kanagaraj வந்துட்டு ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தகவல் வெளியாகி இருக்கு. இது தல ரசிகர்கள் அண்ட் நம்ம லோகி ரசிகர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு சூப்பரான தகவல் தான் சொல்லணும். அது என்னன்னா, அடுத்து வரக்கூடிய ரெண்டு வருடங்கள்ல கண்டிப்பா தலை வச்சு ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு lokesh kanagaraj. எல்லாருக்குமே தெரியும், தல அஜித் வந்து சொல்லியிருக்காரு, அடுத்து வரக்கூடிய ஆறு வருடங்கள்ல ஆறு படத்தை இறக்குறேன், தரமான படம், என்னை நம்பி படம் பண்றதுக்கு இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் ரெடியா இருக்காங்கன்னு. ஸோ அந்த வகையில லோகி ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. lokesh kanagaraj எல்லாத்தையும் வச்சு சம்பவம் பண்ணியிருக்காரு. தலையை வச்சு சம்பவம் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? ஸோ அடுத்த சம்பவம் தலையை வச்சு தான் பண்ண போறான்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் இந்த கோமாக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம எஸ்டிஆரோட அடுத்தடுத்த லைனப் பற்றி ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி நைன்லேருந்து அப்டேட்ஸ் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில் ஷூட்டிங் எப்போ, யார் யார் நடிக்கிறா அப்படின்ற தகவல்லாம் வெளியாச்சு. ஸோ எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைனில் நம்ம சிம்பு கூட காயுடு லோகர் வந்துட்டு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம சாய் அபியங்கர் தான் இசையமைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாய் அபியங்கர் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. அனிருத் மாதிரி ஒரே நைட்ல வந்துட்டு ஹீரோ ஆனார்ல நம்ம அனிருத் இசை அப்படி பட்டாளத்துக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம சாய் அபியங்கரும் அப்படித்தான், அவர் போட்ட ஒரு சில பாடல்கள்லயே அவர் வந்துட்டு ஹீரோ ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சாய் அபியங்கர் தான் இந்த திரைப்படத்துக்கும் இசை அமைக்கிறாரு. ஆல்ரெடி மூணு பாடல் கம்ப்ளீட் பண்ணிட்டாராம் சாய் அபியங்கர். ரொம்பலாம் நான் பில்டப்லாம் கொடுக்க மாட்டேன், ஆனா இந்த மூணு பாட்டுமே பட்டே கலப்போம் அப்படின்னு சிம்பு சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த திரைப்படத்துல ஒரு பாடல் வந்துட்டு சாய் அபியங்கர் அண்ட் சிம்பு ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்கோம் அப்படின்றதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. யாரெல்லாம் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைனுக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அபிஷன் ஜீவிந்தோட இயக்கத்துல நம்ம சசிகுமார், சிம்ரன், மிதுன், கமலேஷ் இவங்களோட நடிப்புல வெளியாகி சூப்பரா இப்ப வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்க திரைப்படம் அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லலாம். டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா இப்பவும் ரீசெண்ட் டைம்ல நிறைய திரைப்படங்கள் வெளியாகி இருக்கு. சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம், நம்ம சூரியோட மாமன் திரைப்படம், அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஒரு மிஸ்ட்ரி கலந்த ஒரு சைக்கோ திரைப்படம் இலவன் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்படங்கள் வெளியாகிருக்கு. இருந்தாலுமே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் இப்போ வரைக்கும் சக்சஸா ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே உலகளாவிய ரீதியில எழுபத்தி நாலு கோடி ரூபாயை வசூல் பண்ணிருக்க டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம். நிறைய இயக்குனர்கள் நம்ம அபிஷந்த் ஜீவந்தை வந்துட்டு கூப்பிட்டு பாராட்டுறாங்க, படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே எடுத்திருக்காங்க திரைப்படத்தை. அதனாலயோ என்னவோ தெரியல, ரசிகர்கள் ரொம்ப விரும்புறாங்க இந்த ஒரு திரைப்படத்தை. ஸோ யாருக்கெல்லாம் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் அதுல யாரோட கதாபாத்திரத்தை விரும்பி போயிட்டு திரைப்படத்தை பார்த்தீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.